ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சொல்லு வணக்கம் சொல்லிடு எல்லாருக்கும்.
வணக்கம்.
வணக்கம். நம்ம vlog சேனலில் வீடியோ போட்டு பல மாதம் ஆயிருக்கும். ஏன்னா எனக்கு வந்து முடியலை. அது வந்து அந்த
இல்ல, ஏன்னா இவ்வளோ நாள் லைவ் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, அதனால தான் வீடியோ எடுக்கல.
எனக்கு வந்து முடியலை. நம்ம அந்தோணி அலப்பறைகள் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு சேனலில் வீடியோ எடுத்து போடுறதே எனக்கு பெரும்பாடாயிருச்சு. நாளை என்னன்னு தெரியல. சரி, இந்த சேனலை நம்மளால் கவனிக்க முடியல. இந்த சேனல் நம்மளுக்கு புதுசாக நிறைய சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. எவிக்கு லீவ் விட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் கையில் பாருங்க கிண்ணம் நிறைய என்ன வச்சுருக்கேன்னா இழந்த பழம். நான் எங்கள் அம்மா ஊர் என்ன ஊர்னால் தங்கச்சி மடம். இங்கே வந்து இழந்த பழம் காட்டில் இங்கே நிறைய கிடைக்கும். இங்கே ஃப்ரீயாகவே நாங்கள் பறித்து சாப்பிடுவோம். அவ்வளோ ருசியாக இருக்கும்.
அதுக்கடுத்து அதுக்கடுத்து அது உடம்புக்கு நல்லது.
இழந்த பழம் உடம்புக்கு நல்லதா. இப்போ வந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தா எங்கள் அம்மாவை காணோம். ஆள் எங்கே போயிருக்காங்கன்னா இந்த பக்கம் வந்து மசூதி இருக்குது, அங்கே போய் நோம்பு கஞ்சி உனக்கு வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் நோம்பு கஞ்சி. கிட்டத்தட்ட நான் நோம்பு கஞ்சி தங்கச்சி மடத்தில் குடிச்சு ஒரு எட்டு வருஷத்துக்கு மேலே ஆகிட்டு இப்போ சாயல்குடியில் அன்னைக்கு ஒரு வீடியோவில் நோம்பு கஞ்சியை பற்றி பேசிட்டு யாருமே தரமாட்டாங்கன்னு அதனால ஒருத்தவங்க கொடுத்து விட்டுருந்தாங்க. நல்லா குடித்தேன்.
நல்லா கிடையாது.
இப்போ வந்து எங்கள் அம்மா எப்போ நோம்பு கஞ்சி கொண்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட்டிங்கில் நம்ம வந்து ஃபேமிலியோடு உட்காந்துருக்கோம் இங்கே. ம் அதுக்கப்புறம்
அந்த கடையில் அந்த கடையில் நான் எப்படி தான் இது எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிக்கிறேன்னு தெரில.
ஆ இந்த கடையில் ஒரு ஒரு கோடை அங்காடி எப்படி சாப்பிட்டு முடிக்க போகிறேன்னு என் பிள்ளைக்கு தெரியலைங்க உண்மையாவேண்ணா. அப்படியாத்தா?
ஆமாம்,
சரி, நீங்கள் ஒரு கடை அங்காடியை சாப்பிட்டு முடிக்க அம்மாவோட வாழ்த்துக்கள்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எனக்கு ஃபோனு, எனக்கு ஒரு ஃபோன் கிடச்சிது.
ம் ம் சரி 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 சரி. பாய் சொல்லிடுங்க எல்லாருக்கும்.
Bye bye, take care.
பாய். <laughs>